அன்புள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கிற இந்த ஜும்ஆ தொழுகை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இந்த தருணத்தில் நினைவில்லாத மரணம் என்கிற தலைப்பின் கீழ் மனிதனுடைய உள்ளங்களில் மரணம் என்பது நினைவில்லாத ஒரு அம்சமாக இருக்கிறது என்பதை பற்றி உண்டான செய்திகளை இன்றைய தினம் நாம பார்க்க இருக்கிறோம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்திலே பல்வேறு விஷயங்களில் கருத்து வேறுபாடு கொள்ளக்கூடிய மக்களை நாம பார்க்கிறோம். எந்த ஒரு விஷயங்களை எடுத்துக்கொண்டாலும் அதிலே ஒரே தீர்வை பெரும்பாலான மனிதர்கள் அடைவது கிடையாது. உதாரணத்திற்கு, இந்த உலகத்தை படைத்த கடவுள் ஒருத்தர் இருக்கிறார் என்று ஒரு மனிதர் ஒரு கருத்தை சொல்கிற பொழுது அதை மறுக்கக்கூடியவர்கள் கடவுள் இல்லை என்ற ஒரு கருத்தை சொல்லுவாங்க. ஒரு கடவுள் கொள்கையை போதிக்கிற பொழுது இல்லை இல்லை, பல கடவுள்கள் தேவை, ஒரு கடவுளால் இந்த உலகத்தை ஆட்சி செய்ய முடியாது என்று என்ன செய்வாங்க, மாற்று கருத்து சொல்லக்கூடிய மக்களை நம்ம பார்க்கிறோம். இந்த உணவை சாப்பிடலாம், இல்ல இல்ல சாப்பிடக்கூடாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. இந்த ஆடை சிறந்த ஆடை, இல்ல இந்த ஆடை போடுவதனால் உடலுக்கு சில பாதிப்புகள் வருகிறது என்று நாம எதை சொன்னாலும் இந்த உலகத்திலே மாற்று கருத்து சொல்லக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. நம்ம கண்கூடாக அதை பார்க்கிறோம். ஆனால் கருத்து வேறுபாடு கொள்ளாத ஒரே விஷயம் என்னவென்றால் மனிதன் அடையக்கூடிய மரணம். கடவுளை நம்பக்கூடியவர் மரணத்தை நம்புவார், கடவுளை மறுக்கக்கூடியவர் மரணத்தை நம்புவார். நாம எந்த கருத்தை சொன்னாலும் அதை மறுக்கக்கூடிய ஒரு மனிதர் மரண விஷயத்தை சொல்லுகிற பொழுது மனிதன் மரணத்தை கண்டிப்பாக அடைந்தே தீருவான் என்று அந்த மனிதனே உறுதியா சொல்வார். கருத்து வேறுபாடு கொள்ளாத ஒரு அம்சம் மனிதன் அடைய இருக்கக்கூடிய மரணம். அப்படிப்பட்ட மரணத்தை திருமறை குரானில் அல்லாஹ் உறுதியாக சொல்லுகிறான், குல்லு நப்சின் தாயிகத்துல் மவுத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சந்தித்தே தீரும், யாருமே அதிலிருந்து தப்பிக்க முடியாது என்று உறுதியாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். எந்த அளவிற்கு உறுதியான கோட்டைகளில் இருந்தாலும் ஐனமா தக்கூனு யுத்ரிக்குமுல் மௌத்து, நீங்கள் எங்கே இருந்த போதும் உங்களை மரணம் சந்திக்கும். வலவ் குன்தும் ஃபீ புரூஜிம் முஷையதா, உறுதியான கோட்டைகளில் இருந்தாலும் அங்கேயும் மரணம் வரும்.
மரணத்தை தப்பிப்பதற்காக ஒரு மனிதன் எவ்வளவு பொருளாதாரத்தை செலவு செய்தாலும் அந்த மரணத்திலிருந்து அவனால் தப்பிக்க முடியாது. கண்டிப்பாக அவன் மரணித்தே தீர்வான் என்று திருமறை குரானில் உறுதியாக இறைவன் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். இன்னும் சொல்ல போனால் மனிதன் இந்த மரணத்தை விட்டு வெருண்டோடக்கூடியவனாக இருக்கிறான். மரணம் என்னை சந்திக்க கூடாது, மரணத்தை கண்டிப்பாக மனிதன் அடைவான் என்கிற நம்பிக்கை உள்ளத்தில் இருந்தாலும் நான் அதை சந்திக்க கூடாது. கடுமையான நோய்வாய்ப்பட்டிருக்கிற ஒரு மனிதன் இந்த நோயின் மூலமாக நான் செத்துவிடக் கூடாது என்று நினைக்கிறான், ஆசைப்படுகிறான். அப்ப அந்த மரணத்தை விட்டு தப்பித்து ஓடக்கூடிய காரியத்தை செய்கிறான். இதை அல்லாஹ் தெளிவாக திருமறை குரானில் சொல்லி காட்டுகிறான். குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு, நீங்கள் எதை விட்டு விரண்டு ஓடுகிறீர்களோ அந்த மரணம் உங்களை சந்திக்கும் என்று அல்லாஹ் சொல்றான். நீங்க வேகமா ஓடுகிற பொழுது துரத்தி கொண்டு வரும் என்று அல்லாஹ் சொல்லல. நீங்க எதை நோக்கி ஓடுகிறீர்களோ அந்த இடத்திலே மரணம் உங்களை சந்திக்கும், அதை விட்டு தப்பித்துக் கொள்ள முடியாது என்று தெளிவாக மரணம் என்பது உறுதியானது, மனிதன் அதை சந்திப்பான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். திருமறை குரானுடைய வசனங்களில் மனிதன் மரணத்தை அடைய போகிறான், அடைவான் என்று சொல்லுகிற பொழுது அது எப்பொழுது அடைவான், எந்த நேரத்தில் அடைவான், எந்த இடத்தில் அடைவான் என்பது எந்த மனிதனுக்கும் தெரியாது என்பதையும் அல்லாஹ் தெளிவா சொல்லி காட்டுகிறான். யாராவது ஒருத்தரால் சொல்ல முடியுமா? கடுமையான நோய்வாய்ப்பட்டிருக்கிறாரு, இந்த நோயின் மூலமாக இந்த நாளில் இந்த நேரத்தில் நான் மரணத்தை சந்திப்பேன் என்று எந்த மனிதனாலும் சொல்ல முடியாது. மருத்துவர்கள் கூட என்ன செய்வாங்க, ஒரு மாதம் உயிர் வாழலாம் என்று சொல்லுவார். சரியான நேரத்தை சொல்லி, சரியான தேதியை சொல்லி, இந்த தேதியில் நீ செத்து விடுவாய், இதற்கு பிறகு உயிரோடு இருக்க முடியாது என்று எந்த மனிதனாலும் தெளிவாக சொல்ல முடியாது. திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் அதையும் சொல்லி காட்டுறான். குல்லக்கும் மீஆது யௌமின், உங்களுக்கென வாக்களிக்கப்பட்ட நாள் ஒன்று இருக்கிறது. லா தஸ்தகிரூன அன்ஹு சாஅத்தன் வலா தஸ்தக்திமூன், அதை விட்டு சிறிது நேரம் முந்தவும் மாட்டீர்கள் பிந்தவும் மாட்டீர்கள். உங்களுக்கென ஒரு நேரத்தை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கா, எழுதி வச்சிருக்கிறான். அந்த நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் மரணம் அடைவீர்கள். ஒரு நிமிடம் ஒரு நொடி கூட முந்த மாட்டீர்கள் பிந்த மாட்டீர்கள் என்று தெளிவாக அல்லாஹ் என்ன செய்கிறான், திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். அப்ப இவ்வளவு தெளிவாக மனிதனுக்கு மரணத்தை பற்றி உணர்த்துகிற இறைவன், அப்படி அந்த செய்தியை படிக்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையில் மரணம் வருகிறது, மரணத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் அடைவோம் என்கிற எண்ணத்தில் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா என்று நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். நாம தொழக்கூடிய தொழுகை, நாம வைக்கக்கூடிய நோன்பு, நாம செய்யக்கூடிய அமல்கள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது?
5 நேரம் விடாமல் தொழக்கூடிய மக்கள் இருக்கிறோமா? வாரத்துல ஒரு சும்மா, வருடத்திற்கு 2 பெருநாட்கள், அப்படி நாம நம்முடைய அமல்களை முடித்துக் கொள்கிறோம். 5 நேரம் தொழ வேண்டும். 5 நேரம் தொழுவது என்பது இஸ்லாத்திலே கடமையாக்கப்பட்ட ஒன்று என்று நமக்கு சொல்லப்பட்டாலும், மரணத்தை பற்றி உண்டான அச்சம் நமக்கு சொல்லப்பட்டாலும், 5 நேரம் தொழாமல் நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்ன செய்கிறோம்? வாழ்கிறோம். ஒரு நேரம் தொழுகை விட்டாலும் நம்முடைய உள்ளம் உறுத்த வேண்டும். நம்ம லுகர் தொழுகாம விட்டுட்டோமே, ஃபஜ்ர் தொழாம விட்டுட்டோமே என்று நம்ம என்ன செய்யணும்? அந்த நேரத்திலே மரண சிந்தனை நமக்கு ஏற்பட வேண்டும். உலகத்துல பல்வேறு நபர்களுக்கு மரணம் ஏற்படுகிறது. அந்த மரணத்தினுடைய சம்பவத்தை நாம புரிந்து கொண்டோம் என்றால், அதை நேரடியாக படித்து பார்த்தோம் என்றால் உள்ளத்திலே இலகுவாக மரண சிந்தனை நாம் அந்த நேரத்தில் பீடித்துக் கொள்ளும். சமீபத்தில் நடந்த ஒரு செய்தி, பரா என்று சொல்லக்கூடிய ஒரு சிறுமி, எகிப்து நாட்டை சேர்ந்த ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துல என்ன செய்யறாங்க? தாய் தகப்பன், ஒரு சிறுமி, உறவினர்கள் யாரும் இல்லை. அப்படிப்பட்ட அந்த குடும்பம் என்ன செய்யுதுன்னா, எகிப்திலிருந்து சவுதி அரேபியாவுக்கு வருகிறது. வேலை நிமித்தமாக என்ன செய்யறாரு தகப்பனார் அத்தா வர்றாரு. அப்ப அந்த இடத்திலே அவருக்கு மிகப்பெரிய வேலை, மிகப்பெரிய சம்பளம், மிகப்பெரிய கோடீஸ்வரராக அந்த சவுதி அரேபியாவிலே தம்முடைய வாழ்க்கையை தொடங்குகிறார். 10 வருடங்களில் மிகப்பெரிய அளவிற்கு பொருளாதாரம், அவங்களிடத்துல இல்லாத காசு பணமே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு மிகப்பெரிய கோடீஸ்வர குடும்பமாக அந்த குடும்பம் இருக்கிறது. அந்த குழந்தை கேட்டதெல்லாம் வாங்கி தருகிறார்கள். ஆனாலும் மார்க்க அடிப்படையில மார்க்கப்பற்றோடு தன்னுடைய குழந்தையை வளர்க்கிறார்கள். ஒரு 10 வயதை அடைந்த அந்த நேரத்தில், அந்த சிறுமிக்கு 10 வயது அடைந்த அந்த நேரத்திலே அந்த குழந்தையுடைய தாய் ஒரு நோய்வாய்ப்படுகிறார். அந்த நோய் என்பது, அந்த நோயிலிருந்து அந்த தாயை மீட்ட முடியாத கடுமையான நோய், இரத்த புற்றுநோய். இந்த செய்தி கணவனுக்கு சொல்லப்படுகிறது. அப்ப மிகப்பெரிய அளவிற்கு குடும்பத்திலே துக்கம். மருத்துவர் தெளிவாக சொல்லுகிறார், இன்னும் ஒரு சில மாதங்களில் இவர் இறந்து விடுவார், இவரை யாராலும் காப்பாற்ற முடியாது என்று உறுதியாக மருத்துவர் சொல்லிவிட்டார். இந்த செய்தியை தன்னுடைய குழந்தைகிட்ட சொல்ல வேண்டும். எப்படி தன்னுடைய குழந்தை அந்த செய்தியை தாங்கிக் கொள்வாள் என்கிற அந்த அச்சத்தின் காரணமாக பல நாட்கள் சொல்லாமல் என்ன செய்கிறாரு தகப்பனார், நாட்களை தள்ளி போடுகிறார். வழக்கம் போல குடும்பம் மகிழ்ச்சியோடு இருக்கிறது. அப்ப அந்த இரத்த புற்றுநோயோடு பாதிக்கப்பட்ட அந்த தாய் என்ன செய்கிறார் என்றால், ஒவ்வொரு நாளும் தன்னுடைய குழந்தை இடத்திலே மறைமுகமாக நான் மரணிக்க போகிறேன் என்று தன்னுடைய குழந்தைக்கு அறிவுரை சொல்லுகிறார்.
நான் உனக்கு முன்னால் இறந்து விட்டால், உனக்கு முன்னால் நான் மரணித்து விட்டால் சொர்க்கத்திலே உனக்காக நான் என்ன செய்வேனா, விளையாட்டு பொருட்களை தயார் செய்து வைத்திருக்கிறேன். நீ மரணித்து விட்டால், நீ மரணித்த பிறகு சொர்க்கத்தை அடைகிற பொழுது அந்த விளையாட்டு பொருளை நீ பயன்படுத்துவாய் என்கிற அடிப்படையிலே தன்னுடைய குழந்தைக்கு அறிவுரை போதனை சொல்கிறார். பல நாட்கள் சில மாதங்கள் கழிகிறது. ஒரு நாளிலே வேலை செய்யக்கூடிய அந்த கணவனுக்கு மனைவி இறந்த செய்தி சொல்லப்படுகிறது. கடுமையான அளவிற்கு கவலை. அந்த கவலையை தன்னுடைய பிள்ளையிடத்தில் எப்படி சொல்வது என்று அறியாமல் என்ன செய்யறார்னா, தன்னுடைய குழந்தையை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு செல்கிறார். செல்லுகிற அந்த நேரத்திலே சொல்லிவிடலாமா வேண்டாமா, நம்முடைய குழந்தை தாங்கிக் கொள்ளுமா தாங்கிக் கொள்ளாதா என்கிற அச்சத்தின் காரணமாக ஒரு இடத்திலே வண்டியை நிப்பாட்டி காரை நிறுத்திவிட்டு குழந்தைக்கு உணவை கொடுத்து அந்த உணவை சாப்பிட்ட பிறகு குழந்தைக்கு இந்த செய்தியை நம்ம சொல்லலாம். ஏன்னா சாப்பிடாம நம்ம சொல்லிட்டோம்னா அவ அழுது என்ன செய்வா, சாப்பிடாம விட்டுருவா என்று குழந்தைக்கு பசியாற்ற வைக்க வேண்டும் என்று உணவு வாங்குவதற்காக காரை நிறுத்திவிட்டு அந்த ரோட்டை தாண்டி என்ன செய்கிறார், உணவு வாங்க செல்கிறார். உணவை வாங்கிட்டு வெளியே வர்றார். அந்த குழந்தை தன்னுடைய தகப்பனாரை பார்த்து கொண்டே இருக்கிறது. வருகிற அந்த நபரை வேகமாக வந்த ஒரு வாகனம் அடித்து தூக்கி எறிந்து விட்டு செல்கிறது. அதே இடத்திலேயே அந்த தகப்பனார், அவர் தந்தை இறந்து விடுகிறார். நேரடியாக அந்த குழந்தை, அந்த சிறுமி தன் தகப்பனார் இறப்பதை நேரடியாக பார்க்கிறார். தாயுடைய இறப்பை எப்படி சொல்வது என்று தயங்கி தயங்கி தன்னுடைய பிள்ளைக்கு எப்படியாவது சொல்லியாக வேண்டும் என்கிற கவனத்துல சாப்பாடை கொடுத்து விட்டு சொல்லலாம் என்று சாப்பாடு வாங்கி வரக்கூடிய அந்த நேரத்தில் அவருடைய உயிர் பறிபோகின்றது. நேரடியாக அந்த சிறுமி பார்த்து கொண்டிருக்கிறாள், அனாதையாகிறாள். அந்த நேரத்திலே தாய் தந்தை இல்லாத ஒரு அனாதையாக அந்த சிறுமி சில மாதங்கள் வாழ்கிறாள். இந்த செய்தி எல்லா நியூஸ்களிலும் பரவிய பிறகு அந்த குழந்தையை ஒரு செல்வந்தர் தத்தெடுக்கிறார். இந்த குழந்தையை நான் பார்த்துக்கிறேன். தத்தெடுத்த பிறகு அந்த குழந்தை ஒரு நேரத்தில் மயக்கு முற்று கீழே விழுகிறது. உடனே அந்த சிறுமியை மருத்துவமனையில கொண்டு போய் சேர்த்துறாங்க. மருத்துவர்கள் சொல்றாங்க, தாய்க்கு ஏற்பட்ட அதே இரத்த புற்றுநோய் இந்த சிறுமிக்கும் ஏற்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய சோதனை பாருங்க. நம்ம குடும்பத்துல ஒருத்தருக்கு நோய்வாய்ப்பட்டு விட்டால் முடங்கி ஒரு ஓரத்துல உட்கார்ந்து விடுகிறோம். அவ்வளவுதான் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்பமே அழிந்து விட்டது என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய கவலை நம்முடைய உள்ளத்தை சூழ்ந்து விடுகிறது. ஆனா அந்த சிறுமிக்கு தாய் இறந்து விடுகிறார், தந்தை இறந்து விடுகிறார், தனக்கும் ஒரு புற்றுநோய் ஏற்பட்டு விட்டது என்பதை அறிந்த பிறகு அந்த சிறுமியினுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமானுடைய பற்றை நம்ம பார்க்க வேண்டும். இரத்த புற்றுநோய் ஏற்பட்டு விட்டது, மருத்துவர்கள் அந்த சிறுமிக்கு எப்படியோ சொல்லிவிட்டார்கள்.
அதை தெரிந்து கொண்ட அந்த சிறுமியினுடைய மனப்பக்குவம், உள்ளத்தினுடைய வலிமையை பாருங்க. பல பல்கலைக்கழகங்கள்ல அந்த சிறுமி வரவேற்கப்படுகிறார். இந்த இடைப்பட்ட காலத்தில் அந்த சிறுமி அந்த நோயின் தாக்கத்தினால் அவருடைய 2 கால்கள் வெட்டி எறியப்படுகிறது. 2 கால்கள் இல்லாத நிலையிலே தன்னுடைய வாழ்க்கையில் சில ஆண்டுகள் அவர் அந்த சிறுமியை வாழ்கிறார். அந்த இடைப்பட்ட காலத்தில் பல பல்கலைக்கழகங்கள் கூப்பிட்டு அந்த சிறுமிக்கு கௌரவத்தை வழங்குகிறார்கள், ஆறுதலை சொல்கிறார்கள். அந்த சிறுமி அந்த நேரத்திலே திருமறை குர்ஆன் வசனங்கள் என்ன செய்யறாங்கன்னா கிராத்தோடு தஜ்வீதோடு ஓதி அந்த ஆடியோக்களை நீங்க இணையதளத்துல பார்க்கலாம். பரா என்கிற பெயரை பதிவு செய்தால், கிராத் என்று பதிவு செய்தால் அந்த சிறுமி ஓதிய குர்ஆனுடைய வாசகங்களை உங்களால் கேட்க முடியும். அவ்வளவு அழகா கிராத் அந்த சிறுமி ஓதும். அப்ப அந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கேட்கிறாங்க, உன்னுடைய தாயை இழந்து விட்டாய், உன்னுடைய தந்தையை இழந்து விட்டாய், உனக்கு இப்பொழுது நோய் ஏற்பட்டிருக்கிறது, இதை பற்றி நீ என்ன கருதுகிறாய், உனக்கு யாருமே துணைக்கு இல்லையே. அப்ப அந்த சிறுமி சொல்கிறார், ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், வனிஅமல் வக்கீல், எங்களை பொறுப்பேற்பதற்கு அல்லாஹ்வே போதுமானவன். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. 10 வயது 12 வயது சிறுமியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை என்ன? அவ்வளவு இழந்தும், தன்னுடைய வாழ்க்கையில் அவ்வளவு இன்பங்களை இழந்தும் கூட 10-12 வயது வரை எந்த விதமான துன்பத்தையும் அனுபவிக்காத அந்த சிறுமி 10 வயதுக்கு மேல மிகப்பெரிய துன்பங்களை ஒரு சில மாதங்களில் அனுபவித்து கடுமையான வலிக்கு உள்ளாக இருக்கிற அந்த சிறுமியுடைய உள்ளம் எந்த விதமான பால்படும் பால்பட்டும் கிடக்காமல் இறைவனுடைய அந்த ஈமானால், இறையச்சத்தால் அவருடைய உள்ளம் நிரம்பி இருக்கிறது. அல்லாஹ் போதுமானவன், பொறுப்பேற்க அவனே தகுதியுடையவன். சொல்லிய சில மாதங்களில் அந்த சிறுமி மரணிக்கிறார். குடும்பமே இல்லை உலகத்துல. இப்ப யோசிச்சு பார்க்கணும், நம்முடைய இந்த உலக வாழ்க்கை என்பது அற்ப வாழ்க்கை, அற்ப நாட்கள். 70 ஆண்டுகள் வாழ்ந்துவிட முடியும், 60 ஆண்டுகள் வாழ்ந்துவிட முடியும் என்கிற நம்பிக்கையிலே தொழுகையை நம்ம தாமதப்படுத்துறோம். அப்புறம் தொழுதுக்கலாம், அப்புறம் தாடி வைத்துக் கொள்ளலாம், அப்புறம் சுன்னத்தான அமல்களை பேணிக் கொள்ளலாம், அதற்கு பிறகு வயதானதற்கு பிறகு பல அமல்களை செய்து கொள்ளலாம் என்று காலம் தாழ்த்தக்கூடிய நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அந்த சிறுமியினுடைய குடும்பம் அற்ப வயதில், அற்ப ஆண்டுகளில் இறந்து விட்டது. நாம இறப்பதற்கு எவ்வளவு நாள் ஆகும் யோசிச்சு பார்க்கணும். நமக்கு அல்லாஹ் எப்பொழுது எழுதி வைத்திருக்கிறான் என்று தெரியாது, உறுதியே இல்லை. ஏதோ 10 வருடம் 20 வருடத்திற்கு கழித்து நாம மரணத்தை அடைவோம் என்கிற அந்த நம்பிக்கை நம்மிடத்துல இருந்தால், என்ற உறுதி நம்மிடத்துல இருந்தால், அப்படி அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு காலக்கெடுவை நிர்ணயம் செய்து 60 வயசுல நீ செத்து போயிருவ, 70 வயசுல நீ செத்து போயிருவ என்று அல்லாஹ் கொடுத்து இந்த உலகத்தில் அனுப்பி இருந்தால் 50 வருடம் நம்ம என்ன செய்வோம், இன்பத்தை அனுபவிப்போம்.
59 வருடம் இன்பத்தை அனுபவிப்போம். கடைசி ஒரு வருடத்துல என்ன செய்வோம்? நாம திருந்தி நல்ல மனிதர்களாக வாழக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஆனா இந்த உலகத்தை அல்லாஹ் அப்படி படைக்கல. நம்முடைய மரணம் நமக்கே தெரியாது, யாருக்குமே தெரியாது. படைத்த இறைவனை தவிர யாருக்குமே தெரியாத ஒன்றாக இருக்கிற, உறுதியாக நிகழக்கூடிய ஒன்றாக இருக்கிற இந்த மரணத்தை அஞ்சாமல் நம்முடைய வாழ்க்கையில இன்பங்களை செய்வதற்கு அதிகமாக ஆசைப்படுகிறோம். அப்ப எந்த நேரத்தில் மரணிப்போம் என்று நமக்கு தெரியாது. அதே போன்று எந்த இடத்துல மரணிப்போம் யாராவது சொல்ல முடியுமா? நான் இந்த தாராபுரத்துல தான் பிறந்தேன், இந்த தாராபுரத்துல நான் செத்து போவேன், நான் மௌத்தா போவேன், அதை யாராலும் தடுக்க முடியாது என்று யாராலும் சொல்ல முடியாது. பல மனிதர்களுடைய மரணத்தை பார்க்கிறோம். இங்கே பிறந்திருப்பார், எங்கேயோ ஒரு ஊர்ல போய் மரணம் அடைந்திருப்பார், அவரை அந்த ஊர்லயே அடக்கம் செஞ்சிருப்பாங்க. சில பேர் இங்கே வாழ்ந்திருப்பார்கள். சில பேருடைய மரணம் என்பது அவர் மரணித்து விட்டாரா என்கிற செய்தி கூட நமக்கு தெரியாது. இங்கிருந்து ஊரை விட்டு போனாரு, அவர் என்ன ஆனாரு, எங்கே போனாரு, உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்று கூட நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. எந்த இடத்தில் மரணிப்போம் தெரியாது. ஒரு சகாபி என்ன செய்யறாருன்னா, நான் போர்க்களத்தில் தான் மரணிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். வாழுகிற காலகட்டத்தில் அதிகமான போர்க்களங்களை சந்தித்திருக்கிறார். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர் கலந்து கொண்ட அவர் தளபதியாக பல போர்க்களங்களை சந்தித்து அவர் சந்தித்த அனைத்து போர்க்களங்களிலும் அவர் வெற்றி பெற்றார். எந்த ஒரு போர்க்களத்திலும் தோல்வி என்று வரலாற்று சான்ற பார்க்க முடியாது. அவர் தளபதியாக பொறுப்பேற்ற எல்லா போர்க்களங்களிலும் வெற்றி. அவர் நினைக்கிறார், வாழுகிற காலகட்டத்தில் அவர் நினைத்த ஆசை என்னவென்றால், போர்க்களத்திலே நாம் மரணிக்க வேண்டும். போர் செய்து கொண்டிருக்கிற பொழுது எதிரிகளுடைய தாக்குதலால் என்னுடைய உயிர் பறிபோக வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அந்த ஆசையை கடைசி நேரத்தில் மரண தருவாயில வீட்டுல கிடக்கிறாரு, படுத்த படுக்கையோடு மரண தருவாயில இருக்கக்கூடிய அந்த ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு இன்னொரு சகாபி நலம் விசாரிக்க வந்திருக்கிறார். அந்த சகாபி இடத்தில் தன்னுடைய மன குமுறல்களை எடுத்து சொல்கிறார். நான் பல போர்க்களங்களை சந்தித்து வெற்றி அடைந்திருக்கிறேன். போர்க்களத்தில் மரணிக்க வேண்டும், சிங்கத்தை போல, சீறுகிற சிங்கத்தை போல மரணிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். ஆனா இன்றைக்கு ஒன்றும் உதவாத ஒரு சாதாரண பிராணியை போல வீட்டிலே முடங்கி கிடந்து வீட்டிலே இப்பொழுது நான் மரணத்தை சம்பவிக்க இருக்கிறேன். இது மிகப்பெரிய கவலையாக எனக்கு இருக்கிறது. அந்த சகாபி ஆசைப்பட்டது போர்க்களத்தில் மரணிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அவருக்கு கிடைத்த மரணம் என்பது அவருடைய வீட்டினுடைய அறையில. இப்ப யோசித்து பாருங்கள், ஒரு சகாபிக்கே இந்த நிலைமை என்றால் நாம என்ன செய்யறோம்? இந்த உலகத்துல இந்த ஊர்ல பிறந்தோம், இந்த ஊர்ல தான் நம்ம மரணிப்போம்.
உறுதியே கிடையாது. எங்க பிறக்கிறோமோ அந்த இடத்திலே தான் மரணிப்போம் என்று தெளிவாக நம்மால் சொல்ல முடியாது. அதையும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், வமா தத்ரி நப்சுன் பி ஐ அர்லின் தமூத். எந்த உயிரும் தாம் எந்த இடத்தில் மரணிப்போம் என்று அவர்கள் அறிய மாட்டார்கள். எந்த ஒரு உயிரும், ஒரு பிராணி, சாதாரண பிராணி எடுத்துக்கொண்டாலும் அது எங்கே மரணிக்கும் என்று அதற்கு தெரியாது. அப்படிப்பட்ட உலக வாழ்க்கையாக இந்த வாழ்க்கையை அல்லாஹ் அமைத்து தந்திருக்கிறான். எப்படி மரணம் நமக்கு வரும்? இயற்கையாக மரணம் அடைவோமா அல்லது விபத்து ஏற்பட்டு மரணம் அடைவோமா? நம்முடைய மரணம் எப்படியாக இருக்கும் என்பது கூட நமக்கு தெரியாது. ஏதாவது யோசனை இருக்கா நமக்கு? நம்ம நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறோம், கண்டிப்பாக இயற்கையாகத்தான் நம்முடைய உயிர் பிரியும் என்று யாராவது உறுதி சொல்ல முடியுமா? மிகப்பெரிய விபத்து, அதிலிருந்து தப்பித்து விடுவார். தப்பித்து வீட்டு வாசப்படியில கால் எடுத்து வெளியே வர்றதுக்கு காலை வைப்பாரு, கால் வலிக்கு மண்டையில அடித்து அந்த இடத்துல மரணித்து விடுவார். மிகப்பெரிய ஆண் மகனா இருப்பார், 10 பேரை ரவுண்டு கட்டி அடிப்பாரு, பாத்ரூம்ல வலிக்கு விழுந்து சாவார். அப்ப மரணத்தை நம்ம சொல்ல முடியுமா? இப்படித்தான் நான் மரணத்தை அடைவேன். இப்ப சமீபத்துல அஜர்பைஜான்ல ஒரு விமான விபத்து ஏற்பட்டது. அந்த விமான விபத்திற்கு முன்னால் அந்த விமானத்திலே பயணித்த ஒரு இஸ்லாமியர் என்ன செய்யறாருன்னா ஒரு வீடியோ எடுக்கிறார். நாங்க இப்ப சாக போறோம், மௌத்தாக போறோம் என்று அவர் என்ன செய்யறார், உறுதியா நம்பிட்டார். ஏன்னா விமானம் விபத்துக்குள்ளா, வானத்தில் பறந்திருக்கிற விமானம் விபத்துக்குண்டானால் அனைவரும் வெடித்து கருகி விடுவார்கள். அந்த நம்பிக்கையில அந்த உறுதியில அவர் சொல்றாரு, நாங்க சாக போறோம். கலிமாவை சொல்லிக்கொண்டே அந்த வீடியோவில என்ன செய்யறார், பேசுறார். பேசி முடிச்சு விபத்தெல்லாம் நம்ம நேரடியாக அந்த வீடியோல பார்த்திருப்போம். கீழே விழுந்து வெடித்து சிதறுகிறது. சிதறியதுல பாதிக்கு மேற்பட்டவர்கள் இறந்து விட்டார்கள். பாதி பேர் உயிர் தப்பி விட்டாங்க, பாதி பேருடைய நிலைமை கவலைக்கிடம். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வீடியோ பிடிச்சாரா இல்லையா, நான் கண்டிப்பா சாகத்தான் போறேன் என்று கலிமாவை சொல்லிக்கொண்டே என்னுடைய கடைசி நேரம் கலிமாவை சொல்லி நான் மரணிக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில கலிமாவை சொல்லிக்கொண்டு பேசினாரே, அவர் விபத்து முடிந்த பிறகு அந்த விபத்திலிருந்து தப்பித்து என்ன செய்யறாருன்னா வெளியே வந்து ஒரு வீடியோ போடுறாரு, அல்லாஹ் என்னைய காப்பாத்திட்டான். அப்ப அவருடைய நம்பிக்கை என்ன? விபத்துக்குண்டானால் கண்டிப்பாக நம்ம செத்து விடுவோங்கிற நம்பிக்கை. அல்லாஹ் என்ன செய்யறா, நீ அதுல எல்லாம் சாக மாட்ட, உனக்கு நான் வேற வச்சிருக்கிறேன், நீ விமானத்துல போய் சாக மாட்ட, நான் உனக்கு வேற எழுதி வச்சிருக்கேன்னு சொல்லி அவரை காப்பாற்றினானா இல்லையா?
எந்த இடத்திலே மரணிப்போம் என்பதை அல்லாஹ் தான் முடிவு செய்வான். அல்லாஹ் எழுதி வைத்து விட்டார். அந்த இடத்திலே நாம மரணத்தை கண்டிப்பாக அடைவோம் என்பதை புரிந்து கொண்டு, மரணம் என்பது உறுதியானது, அது எப்பொழுது என்று நமக்கு தெரியாது என்பதை உணர்ந்து நம்முடைய அமல்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி அமைத்துக் கொண்டு அதிகமான அமல்களை செய்கிற பொழுது இலகுவாக நம்மால் சொர்க்கம் செல்ல முடியும். மரண சிந்தனை இல்லைன்னு வைங்க, இந்த உலகத்திலே தீமைகள் அதிகம் செய்யக்கூடிய மக்களாக நம்முடைய உள்ளம் மாறிவிடும். தீமைகள் குறைவாக அல்லது தீமைகள் இல்லாத வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டும் என்றால் மரண சிந்தனை ஒவ்வொரு நாளும் நமக்கு வர வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக என்று கூறி ஜும்மாவின் முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.